அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சாமுண்டீஸ்வரி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சாமுண்டீஸ்வரி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சம்பத்தை தந்திடம்மா சாமுண்டீஸ்வரியே, சரணடைந்தோம் உன் பதத்தில் சந்திரகலாதரியே. சம்பத்தை தந்திடம்மா சாமுண்டீஸ்வரியே, சரணடைந்தோம் உன் பதத்தில் சந்திரகலாதரியே. வம்பு செய்த வஞ்சகனாம் மகிஷனை நீ மாய்த்தாய். வம்பு செய்த வஞ்சகனாம் மகிஷனை நீ மாய்த்தாய். வயல்வெளியில் பயிர் விளைய வான்மழையாய் வாய்த்தாய். வயல்வெளியில் பயிர் விளைய வான்மழையாய் வாய்த்தாய். சம்பத்தை தந்திடம்மா சாமுண்டீஸ்வரியே, சரணடைந்தோம் உன் பதத்தில் சந்திரகலாதரியே. தெம்படையும் நோயனைத்தும் நீங்கி எங்கள் தேகம். தெம்படையும் நோயனைத்தும் நீங்கி எங்கள் தேகம். தேவியே உனக்கு செய்வோம் தேனால் அபிஷேகம். தேவியே உனக்கு செய்வோம் தேனால் அபிஷேகம். தும்பிக்கையோன் தாயே உன்னாய் தொலைந்து விடும் சோகம். தும்பிக்கையோன் தாயே உன்னால் தொலைந்து விடும் சோகம். துர்க்கையம்மா உன் தயவால் விளைந்திடுமே யோகம். துர்க்கையம்மா உன் தயவால் விளைந்திடுமே யோகம். சம்பத்தை தந்திடம்மா சாமுண்டீஸ்வரியே, சரணடைந்தோம் உன் பதத்தில் சந்திரகலாதரியே. வம்பு செய்த வஞ்சகனாம் மகிஷனை நீ மாய்த்தாய். வயல்வெளியில் பயிர் விளைய வான்மழையாய் வாய்த்தாய். வம்பு செய்த வஞ்சகனாம் மகிஷனை நீ மாய்த்தாய். வயல்வெளியில் பயிர் விளைய வான்மழையாய் வாய்த்தாய். சம்பத்தை தந்திடம்மா சாமுண்டீஸ்வரியே, சரணடைந்தோம் உன் பதத்தில் சந்திரகலாதரியே, சந்திரகலாதரியே. நன்றி, வணக்கம்.